Hi, welcome back to S M Impon collections. இன்றைக்கி நம்ம ஒரு கஸ்டமரோட பார்சல் தாங்க பார்க்குறோம். இந்த ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச த்ரீ பால்ஸ் வச்ச மோப் செயின் ஒரு பீஸும், அது கூடவே குட்டி காட் பெண்டன்ட் வச்ச எயிட்டீன் இன்ச்சில் ஷார்ட் செயினில் ரெண்டு பீஸும், அது கூடவே சிங்கிள் ஸ்டோன் பால்ஸ் வச்ச ஷார்ட் செயினில் வித் பேக் செயின் இருக்க ஷார்ட் செயினில் ஒரு ரெண்டு பீஸும் புக் பண்ணியிருந்தாங்க. அது கூட இதுக்கு மேட்சிங்கான ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு ஃபிங்கர் ரிங் கூட சேர்த்து புக் பண்ணியிருந்தாங்கங்க. இது எல்லாமே ஒரே கஸ்டமருக்கு தான். இதே போல் நீங்களும் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னென்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் சோக்கருங்க. இந்த சோக்கர் பார்த்தாலே தெரியும், இதோட ஒர்க் எல்லாமே பாருங்கள், ரொம்ப மைனூட்டான ஒர்க்கில் ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே போலவே இந்த ஃபினிஷிங் இருக்கும். சோக்கரில் நிறைய கலர்ஸ் இருக்குது, இயரிங்ஸ் இருக்குது, லாங் ஹாரம் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே gram mixed one gram gold forming, real கோல்டில் எப்படி இருக்குமோ அதே போல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாலிஷ் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டுக்கும் இதுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. எல்லாமே ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலான டிஸ்கவுண்ட்ஸுமே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. பாய்.